ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்ஜினியரிங் அட்மிஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இன்ஜினியரிங் அட்மிஷனில். இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா 6 முக்கியமான ஒரு கான்செப்ட் பற்றி தான் தெரிய போகிறோம். ஏன்னா அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களால் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அலாட்மெண்ட் ஆர்டரும் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ என்னன்னா உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் 3 நாள் நடக்கும், எல்லா ரவுண்டுக்குமே 3 3 நாள் நடக்கும். அது தெரிஞ்ச விஷயம்தான். இந்த 3 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் 4வது நாள் காலையில ஒரு 10 மணிக்குள்ள ஒரு அலாட்மெண்ட் ஆர்டர் வரும், எந்த காலேஜ் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10 காலேஜ் வச்சுக்காங்க, 10 காலேஜ் எடுத்துக்கலாம். இந்த 10 காலேஜ் சாய்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அதுல ஒரு 5வது காலேஜ் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். 5வது காலேஜ்னா 5வது சாய்ஸ், ஒரு 10 சாய்ஸ் வச்சுன்னா 5வது சாய்ஸ் பிஹெச்டியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். 5வது சாய்ஸ் கிடைச்சிருக்குன்னா ஓகே, அது வந்து கிடைச்சது எப்போ தெரியும்னா அந்த 4வது நாள் காலையில டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் ஒன்று வரும், அதில் கன்ஃபார்ம் பண்ணணும். அந்த அலாட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு 2 நாள் டைம் தருவாங்க. அப்போ அந்த அடுத்த நாள் அதுக்கடுத்த நாள் 5 மணி முடியும், 5வது நாள் 5 மணி முடியும் டைம் தருவாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் அதுக்குள்ள நீங்கள் பண்ணலை அப்படின்னா அலாட்மெண்ட் வந்து ரத்தாகிவிடும். நீங்கள் அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க, சீட்டு கேன்சல் ஆகிறது இல்லாமல் அடுத்த ரவுண்டு போயிருவீங்க, தவிர நீங்கள் வெளியெல்லாம் போக மாட்டீங்க. சரிங்களா? அதுதான் இங்கே போட்டிருக்காங்க. During allotment stage, if a candidate is allotted a seat, then the following 6 options will be shown. Allotment order பொறுத்த வரைக்கும் இந்த 6 ஆப்ஷன் காமிக்கும். அந்த 6 ஆப்ஷன் பாசிபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி மாறும். அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் இந்த 6 ஆப்ஷன் பத்தி விவரிச்சிடுறேன் என்னன்னு சொல்றேன் இந்த வீடியோல. இந்த வீடியோல முழுக்க முழுக்க அந்த 6 ஆப்ஷனை பத்தி நம்ம சொல்ல போறோம். அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்றதுக்கு இந்த 6 ஆப்ஷன் வரும். அந்த 6 ஆப்ஷன் எதுக்கு ஏன்னு பார்த்துடலாம். The candidate must confirm the seat within 2 days from the date of allotment. அப்போ அந்த 2 நாளுக்குள்ள அலாட்மெண்ட் ஆர்டர் வந்த 2 நாளுக்குள்ள அந்த கன்ஃபர்மேஷன் பண்ணணும். பண்ணலனா, நான் கன்ஃபர்மேஷன் பண்ணலனா of the allotted seat by the candidate will lead to loss of his her seat. அந்த சீட்டு போயிடும். ஏன்னா அலர்ட் ஆயிருக்க சீட்டு பிஹெச்டியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்திருக்குன்னா அந்த சீட்டு வந்து போயிடும். நீங்க தான் கன்ஃபர்மேஷன் கொடுக்கலையே. கன்ஃபர்மேஷன்னா அக்செப்ட் அண்ட் ஜாயினா அக்செப்ட் அண்ட் அப்வோர்டான்னு கேட்கும். அது கொடுக்கலனா will be move to the next round. நீங்க வந்து அடுத்த ரவுண்டுக்கு போயிருவீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணிடுங்க. அந்த வீடியோக்கு ஒரு தயவு செய்து ஒரு லைக் போடுங்க. அண்ட் கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கு, அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் இல்லைனாலும் என் டீம்லேருந்து யாராவது கூப்பிட்டு உதவி பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு நிறைய கொரிஸ் இருக்குது, நிறைய வாட்ஸ்அப் பண்ணுறேன். கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு பிரச்சனையை பார்த்து நான் கூப்பிடுவேன். சரிங்களா? சரி, இப்போ அந்த அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு 6 வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு நான் சொன்னோம் இல்லையா? அந்த 6 வேரியஸ் ஆப்ஷன்ஸை பற்றி, கன்ஃபர்மேஷன் ஆப்ஷன்ஸ் பற்றி பார்த்துடலாம். சரிங்களா? யார் யாருக்கு என்ன வருங்கிறது நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், விட்டுருங்க. இப்போ ஆறு ஆப்ஷன் பத்தி மட்டும் தெரிஞ்சுக்கலாம். என்னன்னு accept and join. Accept and ஜாயின்னா என்னன்னா, உங்களுக்கு வந்து candidate who is satisfy with seat allotted need to download the provisional allotment order. அதாவது அக்செப்ட் அண்ட் ஜாயின் என்னன்னா, உங்களுக்கு ஒரு 10 சாய்ஸ் இருக்கு, 10 சாய்ஸ் அஞ்சாவது சாய்ஸ் பிஎஸ்ஜி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைச்சிருக்குன்னா அது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அக்செப்ட் அண்ட் ஜாயினை கிளிக் பண்ணிட்டேன்னா அவ்வளவுதான். உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் டவுன்லோட் பண்ணி போய் காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் அடுத்த நாள் வரும், சரிங்களா? அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷனுக்கு அடுத்த நாள் வரும், ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அதை டவுன்லோட் பண்ணி ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொண்டு போய் காலேஜில் போய் 5 நாளுக்குள்ள போய் ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. சப்போஸ் நீங்க ரிப்போர்ட் பண்ணலைன்னா கண்டிப்பா அந்த சீட்டு வந்து கேன்சல் ஆயிரும், கவுன்சிலிங் விட்டு வெளியேறிடுவீங்கன்னு தான் சொல்றாங்க. Okay, right. Accept and upward option இது வந்து யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க அஞ்சாவது சாய்ஸ் வந்து பிஎஸ்ஜியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். நான் அஞ்சாவது வேண்டாம், 4 3 2 1 மேலே உள்ள 4 கல்லூரியில் ஏதாவது ஒரு கல்லூரி கிடைக்குமா, ஏதோ ஒரு சாய்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அது கேட்குற ஆப்ஷன் தான் இது. அக்செப்ட் பண்ணிட்டீங்க பிஎஸ்ஜி கம்ப்யூட்டர் சயின்ஸை அக்செப்ட் பண்ணிட்டு அப்வர்டில் எதாவது கிடைச்சா நான் எடுத்துக்கிறேங்கிறதா இதோட அர்த்தம், சரிங்களா? அவங்களுக்கு என்ன வரும்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும் அடுத்த நாள், அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷனுக்கு அடுத்த நாள் ஆறாவது நாள் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அதை கொண்டு போய் டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ணணும் 5 நாளுக்குள்ள. 5 நாள் டைம் தருவாங்க, அதுக்குள்ள டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். அதில் சொல்லியிருக்க பேமெண்ட் பண்ணணும். ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் பேமெண்ட் சொல்லியிருப்பாங்க. அந்த பேமெண்ட் வந்து நீங்கள் காலேஜுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். ஏன்னா பிரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் பேமெண்ட் அவங்க சொல்கிறத பேமெண்ட், அது நீங்கள் 1.5 லட்சம்னா 1.5 லட்சம், 1 லட்சம்னா 1 லட்சம் அதை ரெடி பண்ணி கொண்டு போய் நீங்கள் கட்டணும். அது கம்மி, நான் வந்து ஒரு 30,000 அட்வான்ஸ் மாதிரி கட்டிக்கிறேன், அதெல்லாம் நீங்கள் வந்து காலேஜ் கிட்ட தான் பேசிக்கணும், சரிங்களா? ஆனால் 5 நாள் கூட போய் ரிப்போர்ட் பண்ணிருங்க. Accept and join. Accept and upward வந்து டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, candidate who is satisfy with seat allotted but wishes to wait for allotment in the higher order. நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஹையர் ஆர்டர்ல எனக்கு ஏதாவது இருந்தா நான் வெயிட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் இது இந்த option. Ensuring upward movement will be given a tentative allotment order. இந்த ரிப்போர்ட் வந்து டிஎஃப்சி சென்டருக்கு தான் போய் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் ரிப்போர்ட்டிங் நான் பேமெண்ட் ஏதாவது, அதாவது பேமெண்ட் டிஎஃப்சிக்கு போய் பே பண்ணீங்கனாலும் டிஎஃப்சிக்கு போய் ரிப்போர்ட் பண்ணீங்கனாலும் அந்த சீட்டு வந்து என்ன ஆகும்னா considers not willing to join and allotment order will be cancelled. அந்த அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து கேன்சல் ஆயிரும், அந்த சீட்டு போயிடும். Such candidate will lose allotted seat and will not be consider for the further round of counselling. ஓ, பாத்தீங்களா, உங்களுக்கு புரிஞ்சுதா? நீங்க வந்து அந்த அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து கொண்டு போய் 5 நாளுக்குள்ள பண்ணலன்னா, காலேஜில் ரிப்போர்ட் பண்ணாத மாதிரி டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ணலைன்னா, அதாவது அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் டிஎஃப்சி போய் ரிப்போர்ட் பண்ணலைன்னா என்ன நடக்காது, உங்களுக்கு அந்த சீட்டு கேன்சல் ஆயிரும். இங்கே ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரியே 5 சாய்ஸ் இருக்கா, 5 சாய்ஸ்ல 4 சாய்ஸ், அதுக்கு மேல அஞ்சாவது சாய்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுக்கு மேல 4 சாய்ஸ்ல ஏதாவது எனக்கு கிடைக்குமாங்கிறத அக்செப்ட் அண்ட் அப்வர்ட். ஓகேவா? அதை நான் புரிய வச்சிருக்கிறேன். அடுத்து டிக்ளைன் அப்வர்ட். டிக்ளைன் அப்வர்ட்னா இப்போ அஞ்சாவது சாய்ஸ் என்ன கிடைச்சது, பிஹெச்டி கம்ப்யூட்டர் சயின்ஸ். அது எனக்கு பிடிக்கல, அது எனக்கு பிடிக்கல, டிக்ளைன் அப்வர்ட், அது எனக்கு பிடிக்கல, நான் அப்வர்ட்ல எதாவது இருந்தால் எடுத்துக்கிறேன்னு தான் இதோட ஆப்ஷனோட இது. இதுக்கு நீங்கள் எங்கேயும் போக தேவையில்லை, எங்கேயும் ரிப்போர்ட் பண்ண தேவையில்லை, எங்கேயும் போய் ஃபீஸ் கட்ட தேவையில்லை. Candidate not satisfied with the allotted seat, therefore he or she declines the allotment order. The allotment order decline பண்ணிட்டு அக்செப்ட், அதாவது அப்வர்ட்ல ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அந்த அப்வர்ட்ல இருந்தா நான் எடுத்துக்கிறேன், இல்லை அப்படின்னா நான் வந்து அடுத்த ரவுண்டு போயிடுவேன். அப்வர்ட்லேயும் கிடைக்கலன்னா அடுத்த ரவுண்டு போயிடுவேன். பாருங்க, but prefers to wait for allotment in the higher order. Higher ஆர்டர்னா அப்வர்ட்ல நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. Ensuring the upward movement. If he or she is unable to get his or her preferred allotment order in upward movement, then the candidate will be moved to the next round. Upward மூவ்மெண்ட்ல உங்களுக்கு சீட்டு கிடைக்கலன்னா அதுக்கு நீங்க வெயிட் பண்ணணும், கிடைக்கலன்னா நீங்க அடுத்த ரவுண்டு போயிருவீங்க அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா நீங்க தான் டிக்ளைன் பண்ணிட்டீங்களே. And decline move to next round. நீங்க இப்போ அஞ்சாவது சாய்ஸ் பிஹெச்டி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு, அது டிக்ளைன் பண்ணிட்டீங்க, எனக்கு அப்வர்ட்லாம் வேண்டாம்ப்பா, நான் அடுத்த ரவுண்டு போய் பார்த்துக்கிறேங்கிறவங்க தான் இது. அவ்வளோதான். இப்போ எனக்கு சீட்டு வேணாம், இந்த ரவுண்டு வேணாம்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் அடுத்த ரவுண்டு போயிருவீங்க, அடுத்த ரவுண்டு கவுன்சிலிங்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. டிக்ளைன் குட். இப்போ நீங்கள் அஞ்சாவது சாய்ஸ் பிஹெச்டி கிடச்சிருக்கு, எனக்கு இந்த சீட்டே வேணாம், இந்த கவுன்சிலிங்கும் வேணாம்னு சொல்லிட்டு டிக்ளைன் பண்ணிட்டு குட் பண்ணுறது, வெளியே போகிறது, கவுன்சிலிங் விட்டு வெளியே போகிறது, அவ்வளோதான். Upward or move to next round. இது இந்த சாய்ஸ் யாருக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. If no seat is allotted to the candidate based on the all choices, then this option will be shown. இப்போ 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவீங்களா? யாராவது சாய்ஸ் ஃபில்லிங் தவறுதலா பண்ணா இந்த ஆப்ஷன் கிடைக்கும். யாருக்கு இந்த ஆப்ஷன் கிடைக்கும்னா அலாட்மெண்ட்டே வராது. என்ன இப்போ ஒரு 50 சாய்ஸ் கொடுக்குறீங்க, நான் ஒரு கட் ஆஃப் 125 வச்சிருக்கேன், எல்லா டாப் காலேஜஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறேன், எனக்கான காலேஜஸ் எதுவுமே கிடைக்கல, அந்த 50 சாய்ஸில் கிடைக்கலன்னா நாட் அலர்ட்டட்னு வரும். நாட் அலர்ட்னா உங்களுக்கு எந்த கல்லூரியும் அலர்ட் ஆகலை, பிரான்ச் அலர்ட் ஆகலை. அப்போ உங்களுக்கு இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும், upward or move to next round open ஆகும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இதுதான். அதுக்கப்புறம் செகண்ட் ஆப்ஷன் குட் ஃப்ரம் கவுன்சிலிங் இருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் உங்களுக்கு காட்டும். அதுல ஒரு ஆப்ஷன் தான் இது. இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாதான் கவுன்சிலிங்கை தொடர முடியும். இந்த ஆப்ஷன் என்ன சொல்லுதுன்னா, such candidate can opted for upward movement. Upward movement அதாவது நீங்க கொடுத்த 50 சாய்ஸ்ல யாராவது சீட்டு விட்டுட்டு போவாங்க இல்லையா, சீட்டு யாராவது விட்டுட்டு போவாங்க, ஃபீஸ் கட்டாமையோ இல்லை காலேஜுக்கு ரிப்போர்ட் பண்ணாமையோ இல்லை அக்செப்ட் அப்வர்ட் கொடுத்தவங்க டிஎஃப்சிக்கு போகாமையோ விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த சீட்டு ஒருவேளை இருந்தா உங்களுக்கு வரும். அந்த அப்வர்ட்ல அந்த 50 சாய்ஸ் ஏதாவது இருந்தா வரும். அதுதான் மீனிங். இன் கேஸ் இப்போ seat is available during upward movement, upward மூவ்மெண்ட்ல இருந்ததுன்னா it will be allotted, அதுல ஏதோ ஒரு சீட் கிடைக்கும். If no seats are available during upward movement, upward movement கொடுத்துருக்கீங்களா, அதுல சீட்டு இல்லைன்னா கண்டிப்பா அந்த candidate will move to the next round, next ரவுண்டுக்கு போயிருவீங்க. அப்போ மூணாவது ரவுண்ட் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? மூணு ரவுண்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோ, மூணாவது ரவுண்ட் இருக்க என்ன பண்ணுவோம்? ஒண்ணுமே பண்ண முடியாது, சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் தான் போகணும். அதுதான் சொல்றேன், கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கிறது. ஸோ இதுதான் அந்த 6 ஆப்ஷன். இந்த 6 ஆப்ஷன் யார் யாருக்கு எப்பெல்லாம் வரும் அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அது திரும்ப ஒரு டைம் சொல்லிடுறேன். நீங்க வந்து ஒரு 10 சாய்ஸ் கொடுக்குறீங்க, ரெண்டாவது சாய்ஸ்லேருந்து 10வது சாய்ஸ்க்குள்ள, அதாவது ரெண்டாவது சாய்ஸ்லேருந்து எந்த சாய்ஸ் வந்தாலும், உங்களுக்கு அலாட்மெண்ட்ல வந்தாலும் உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் வரும்? அஞ்சு ஆப்ஷன் கிடைக்கும். Accept and join, accept and upward, decline move to next round, quit from counselling and decline to move to next round. அவ்வளோதான். இந்த நாலு ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒருவேளை ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் கிடைக்கும். Accept and join and decline and quit from counselling, அப்படி தான் கிடைக்கும். இல்லைன்னா decline and move to next round இருக்கும் அண்ட் குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங். இந்த மூணு ஆப்ஷன் தான் இருக்கும். சரிங்களா? யாருக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிடைச்சா. ஒருவேளை உங்களுக்கு வந்து எந்த ஆப்ஷனுமே கிடைக்கலன்னா, நான் இப்போ சொன்னேன்ல, கடைசி ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கிடைக்கும். Upward or move to next round ஒன்று வரும். அடுத்தது குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங், இதுதான் வரும். சரிங்களா? வேற எதுவுமே வராது. உங்களுக்கு சீட்டே அலாட் ஆகணும். மூணு பாசிபிலிட்டி வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அந்த மூணு பாசிபிலிட்டிஸ் இதுதான். நீங்கள் எது வரணும் எது வரக்கூடாது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங்கை கரெக்டாக பண்ணாதான் இதெல்லாம் கரெக்டாக நடக்கும். ஸோ தயவு செய்து இதை நீங்கள் புரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க, இன்னுமே புரியாதவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணியாவது கேளுங்க. அண்ட் கீழே கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க டவுட் இருக்கிறவங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரிங்க. Thank you.